ஒலுவில் பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் கடல் அரிப்பினை தடுத்து எமது மக்களை காப்பாற்றி மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு எமக்குள்ளதால் தடுப்பு அணைகளை நிறுவும் வகையில் விஞ்ஞான ரீதியான சாத்தியப்பாட்டுடன் மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்பதற்கான வழிவகைகளை எடுத்துக் கூற திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார்.
முதல்ல இந்த அரிப்பை தடுக்கிறதுக்கு உடனடியாக நீங்க செய்ய வேண்டிய ஆக்ஷன் இதில் செய்யணும். அவங்க மேலதிகமாக செய்யக்கூடிய செய்வாங்க.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள், துறைமுக அதிகார சபை உயர் அதிகாரிகள் கொண்ட உயர்மட்ட குழுவினர் ஒலுவிலில் கடலரிப்பு ஏற்பட்டுள்ள பிரதேசங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டதுடன் இவ்விடயம் சம்பந்தமாக சாத்தியப்பாடுகள் குறித்து ஆராயும் நிகழ்வு ஒலுவில் துறைமுக அதிகார சபை சுற்றுலா விடுதியில் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த கடலரிப்பு தாக்கம் சம்பந்தமான முழுமையான ஒரு செயற்திட்ட அறிக்கை விஞ்ஞான ரீதியாக அவங்க தயாரிச்சிருக்காங்க. இந்த தயாரிப்பின்படி அவங்க கடலரிப்புக்காக நாங்கள் தற்காலிகமாக போடுற இந்த இந்த கருங்கல் பாறைகள் என்ற விஷயம் வந்து இன்னும் மேலதிகமாக போக போக மற்ற இடங்களை பாதிக்கிற நிலவரம் தான் தொடர்ந்துகிட்டு போகும். இந்த காரணத்தினால இதுக்கு அவங்களோட ஒரு அறிக்கையில் சொல்லப்படுற விஷயம், இந்த துறைமுகத்துக்காக போடப்பட்டிருக்கிற பிரேக் வாட்டர்ல நடுவுல கொஞ்சம் உடைச்சி எதுவும் செஞ்சாதான் இதை தடுக்கலாம் என்றுதான் இவங்க அபிப்பிராயப்படுறாங்க. அப்படின்னு ஒரு சஜஷன் அங்க வந்திருக்குது சொல்றாங்க. நான் அந்த அறிக்கையில கொப்பியெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். அதே நேரம் துறைமுக அதிகார சபை சார்பாக அவங்க சொல்ற விஷயம், இப்ப அவங்க தொடங்கி இருக்கிற வேலை, இப்ப நாங்க பலமா அவங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு துறைமுக அதிகார சபையின் சொத்துக்களை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு தான் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, மேலதிகமாக ஒன்றும் செய்கிறாங்க இல்லைன்ற விஷயத்துக்கு அவங்க சொல்ற விஷயம், அவங்களுக்கு மேலிடத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், தொடர்ந்தும் இதை நிப்பாட்டாம முழுக்க பாதிக்கப்பட்ட முழு பிரதேசத்தையும் கவர் பண்ணி இந்த கடல் தடுக்கிற அந்த அணையை போடுற வேலையை அவங்க தொடர்ந்து செய்யறதுக்கான உத்தரவு அவங்களுக்கு வந்திருக்குது. அதை நாங்க நிப்பாட்டாம தொடர்ந்து செய்ய போறோம் என்று சொல்றாங்க. ஆனா உண்டு, நாங்க மக்கள் பிரதிநிதிகளின் அடிப்படையில இந்த ஊருடைய அதிகபட்ச மக்கள் ஆணையை கொண்ட ஒரு கட்சி என்ற அடிப்படையில எங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. இதுல உள்ள உச்சக்கட்ட நன்மையை இந்த ஊர் அடையணும் இந்த விஷயம். இந்த கடலரிப்பான நடந்த பாதிப்புக்கான நஷ்டங்களை ஈடு செய்வதற்கு எது விஞ்ஞான ரீதியாக சாத்தியமோ அதை நாங்க நிச்சயமாக செய்வோம். அதை நாங்க அமைச்சரவைக்கு தெரிவித்து அது சம்பந்தமான முழு அறிக்கையை கொடுத்து இது சம்பந்தமான ஒரு ஒரு நிபுணர் குழுவை நியமிச்சு இதுக்கான தீர்மானத்தை எடுக்க சொல்லி நாங்க கேட்போம். ஆனா அதே நேரம் கடலோர பாதுகாப்பு திணைக்களம் ஏற்கனவே செய்திருக்கிற ஆய்வறிக்கைகளுடைய பிரதிகளை இணைச்சுதான் நான் இந்த அமைச்சரவை பத்திரிகையை நான் சமர்ப்பிப்பேன்.
துறைமுக அதிகார சபையின் சுற்றுலா விடுதியில் கரையோர பாதுகாப்பு திணைக்கள பணிப்பாளர் பிரபாத், ஒலுவில் அனைத்து பள்ளிவாசல்கள் நம்பிக்கையாளர் சபையின் பிரதிநிதிகள், துறைசார் அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள் போன்றோர் மத்தியில் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இதில் பள்ளிவாசல்களின் பிரதிநிதி ஒருவர் கருத்து தெரிவிக்கையில்,
முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அவர்கள் இந்த கிராமத்துக்குள்ளே பல பல நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஊருக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்தா எல்லா கட்சிக்காரர்கள் மோடியாரது வழக்கம். ஆறு கட்சிக்காரர்கள் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஊர் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றோம். இந்த விஷயம் முஸ்லிம் காங்கிரசால் மட்டும்தான் முடித்து தர முடியுங்கிறது இந்த தனிப்பட்ட கருத்தாகும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், முந்தைய ஆட்சி காலத்திலே முஸ்லிம் காங்கிரசினுடைய ஆசனங்கள் பாராளுமன்ற ரீதியாக, மாகாண சபை ரீதியாக, பிரதேச சபை ரீதியாக இந்த மாவட்டம் கட்சியின் அடிப்படையிலே கூடுதல் ஆசனங்களை வைத்திருந்த ஒரு கட்சி, குறிப்பாக இந்த பிரதேசத்திலே ஒரு அமைச்சர் இருந்து அவற்றை செய்யவிட முடியாது திகைத்து போயிருந்த சந்தர்ப்பம் இருந்தது. காரணம் அரசியல் பின்புலம். எவ்விதமான ஒரு அரசியல் பிரதேச சபை உறுப்பினர் கூட இல்லாத ஒருத்தர் இங்கு வந்து கூட்டங்கள் நடத்துவதில் எங்களுக்கு ஐயப்பாடு. நாங்கள் தெளிவாக கட்சிக்காக வேண்டி நாங்கள் இதை பேசவில்லை, தெளிவாக சொல்கிறோம். இது வேண்டும் என்று விழுகின்ற வாக்குகளை அள்ளி எடுப்பதற்காக வருகின்ற கட்சி என்று நாம் பார்க்கிறோம். இது முடியுமாக இருந்தால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அனுசரணையோடு இருக்கின்ற இந்த மத்திய அரசை கொண்டு வந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற ஒரே ஒரு அதிகாரம் அல்லாஹ்வுக்கு பிறகு தலைவருக்குத்தான் இருக்கிறது. இவற்றில் யாரையும் நாங்கள் நம்ப வருகின்றவர்கள்.
கடலரிப்புக்குள்ளான பிரதேசங்களை நேரில் சென்று பார்வையிட்ட இக்குழுவினர் அங்குள்ள மக்கள் கருத்தினை கேட்டறிந்ததுடன் ஒலுவில் துறைமுக அதிகாரிகள், கடற்படையினர், அட்டாளைச்சேனை பிரதேச செயலாளர் I am Hanifa ஆகியோரிடமும் இது பற்றிய கருத்துக்களையும் கேட்டறிந்தனர். இதன்போது விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் எச் எம் எம் Harees, பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தௌஃபிக், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களான ஏ எல் தவம், ஆரிப் சம்சுடீன், மாஹிர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.